வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அருள்மிகும் சுப்பிரமணியார் திருக்கோயில், அதாவது திருச்செந்தூர்ல உள்ள திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அந்த அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் அருள்மிகும் சுப்பிரமணியார் சுவாமி திருக்கோவில் காலியாக உள்ள உள்துறை பணியிடங்களுக்கு, அதாவது தகுதி வாய்ந்த இந்து சமயத்தை சார்ந்தவர்களிடம் தான் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் அப்படி கடைசி டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22/10/2025 மாலை 5:45 மணி வரை மட்டுமே திருக்கோயில் இணையதளத்தில் விண்ணப்பங்களை நீங்க வந்து திருக்கோயில் இணையதளம் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தின் மூலமா கூட நீங்க விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். விண்ணப்ப படிவம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த படிவமும் இதுல இது பின்னாடி இந்த வீடியோல கடைசியில் இந்த படிவமும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்க எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்க அதே மாதிரி டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களுக்கு வந்து காலிப்பிடங்களை சொல்லியிருந்தேன். மொத்தமே 2 காலிப்பிடங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து ஒன்று தவில், ஒன்று வந்து கொத்தனார் மேஸ்திரின்னு சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு காலிப்பிடங்கள் தான். ஏன்னா சில பேர் வந்து யூடியூப்ல உள்ள வந்துட்டு நீங்க ஃபுல்லா காலிப்பிடம் நிறைய இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். ரெண்டு காலிப்பிடம் தான், ரெண்டே ரெண்டு காலிப்பிடங்களை தான் அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து தவில் வந்து ஒரே ஒரு காலிப்பிடம் அறிவிச்சிருக்காங்க. சேலரி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 18,500ல இருந்து 56,200, 58,600 ரூபா வரைக்கும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நீங்க கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய ஏதோ ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஏதாவது நிறுவனத்திலிருந்து நீங்க இசைப்பள்ளி இது தொடர்பான துறையில் சான்றிதழ் பெற்றிருக்கணும். தமிழ் சம்பந்தமான இதுல நீங்க வந்து சான்றிதழ் பெற்றிருக்கவங்க இந்த இது வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஒரே ஒரு காலிப்பணியிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்ல வந்து ஒரு காலிப்படமும் கொத்தனார்ல வந்து ஒரு காலிப்படம் தான் அறிவிச்சிருக்காங்க. கொத்தனார் மேஸ்திரி, அதாவது இன்னொரு அடுத்த வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தனார் மேஸ்திரின்னு சொல்லக்கூடிய கொத்தனாருக்கான காலிப்படங்கள் தான் எடுக்கிறாங்க. ஒரே ஒரு காலிப்படம் 19,000 15,900 ரூபா இருந்து 50,400 ரூபா வந்து சேலரி வந்து மாத ஊதியம் வந்து அறிவிக்காங்க. தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். இதுலயே வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வேற குவாலிஃபிகேஷன் வந்து எதுவும் கேட்கல, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிபந்தனைகள் ரொம்ப முக்கியம். இது இங்க வந்து திருச்செந்தூர் கோவிலுங்கிறனால அவங்க வந்து இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவங்க பிளஸ் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்களா தான் அப்ளை பண்ண முடியும். கொத்தனார் மேஸ்திரி பணியிடங்களுக்கு சுவாமி சப்பரங்களுக்கு தண்டயம் கட்டுதல், திருத்தேர்களுக்கு யாழி மற்றும் கூடுசாலை கட்டுதல், திருத்தேர்களுக்கு சட்டம் மற்றும் தேர்கால்கள் ஒழுங்குபடுத்தல் மற்றும் தேர் ஓடுவதை கண்காணித்தல் போன்ற பணிகள் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அதான் நீங்க நிறைய பேர் வந்து கொத்தனாருக்கு அப்ளை பண்ணலாம்னு நினைக்கலாம். ஆனா இதுல வந்து முக்கியமான நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. நான் வாசித்ததை வந்து மைண்ட்ல ஏத்திக்கோங்க. மேலும் இது தொடர்புடைய அரசு அலுவலரிடம் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இது சம்பந்தமா வந்து உங்களுக்கு வந்து முன் அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அரசு அதிகாரிகிட்ட வந்து நீங்க அனுபவ சான்றிதழ் வந்து பெற வேண்டியிருக்கு. அனுபவ சான்றிதழ் இருந்தால் தான் இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். மூணாவது பாயிண்ட் நீங்களே பார்த்துக்கோங்க. மூணாவது பாயிண்ட் ஒரு வரி கொடுத்துருக்காங்க, அதை நீங்க வாசித்து பார்த்துக்கோங்க. நிபந்தனைகளை வந்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், அதாவது நீதிமன்றத்தில் வந்து தண்டனை அடைந்தவர்கள் பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர், அரசு பணி, பொது ஸ்தாபனம் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர் மேற்படிய பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அதாவது நீங்க வந்து ஏதேனும் தண்டனை, அதாவது நீதிமன்றம் மூலமாக நீங்க தண்டனை பெற்றிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண முடியாது. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவங்களும் இந்த வேகன்சிக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண முடியாது, இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. நன்னடத்தை உடையவராக இருத்தல் வேண்டும். இதற்கு அரசு பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரிகள் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது அரசுல வந்து உயர் அதிகாரி அது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ கேட்டகரியில உள்ள அதிகாரிட்ட வந்து நீங்க வந்து சீல் வச்சு கையெழுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நன்னடத்தை சான்றிதழ் நீங்க வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட தேதிக்கு முன்னதாக வரப்பெறும் விண்ணப்பங்களுக்கு 22/10/2025 மாலை 5:45 மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அதாவது 22/10 வரைக்கும் வரக்கூடிய விண்ணப்பங்கள் மட்டும்தான் ஏத்துக்குருவாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா விண்ணப்பங்களும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால அதுக்கு முன்னாடியே நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ற மாதிரி நீங்க வந்து ஃபுல் பண்ணி அனுப்பிடுங்க. பாயிண்ட் வந்து ஏழாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏழாவது பாயிண்ட்ல வந்து விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் மேல் உரையின் மீது, அதை நீங்க விண்ணப்பம் அனுப்பக்கூடிய மேல் உரையில வந்து நீங்க என்ன பதவிக்கு அப்ளை பண்ணீங்க. இப்போ ரெண்டே பதவி தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று தவில வந்து கொடுத்துருக்காங்க, ஒன்று வந்து கொத்தனார் அல்லது மேஸ்திரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நீங்க என்ன பதவிக்கு அப்ளை பண்ணீங்க அந்த பதவியின் பேர் எழுதிருங்க. அதாவது நீங்க அனுப்பக்கூடிய தபால் மேல் உரையில வந்து எழுதிருங்க. வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியான நபர்கள் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு வந்து அறிவிப்பு வந்து அனுப்புவாங்க. நேர்முக தேர்வுக்கு வந்து சரியா நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக ஃபுல் பண்ணிருக்கீங்களா, அவங்க கேட்டிருக்க எல்லாமே அட்டாச் பண்ணிருக்கீங்களா செக் பண்ணிட்டு தகுதியானவருக்கு மட்டுமே நேர்முகத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. உங்களுக்கான நேர்முகத்திற்கான கடிதம் உங்களுக்கு வரும், லெட்டர் வரும். நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்துக்கு விதிக்குட்பட்டது. விண்ணப்பதாரர்கள் நல்ல தேக ஆரோக்கியத்தின் உள்ளவராக இருக்க வேண்டும். விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழும் அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்ற புகைப்பட நகலாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழ் அனுப்பக்கூடாது. இதுல வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எல்லா அப்ளிகேஷன் ஃபார்மையும் நீங்க எல்லா அப்ளிகேஷன் ஃபார்ம்ல எல்லா சிராக்ஸையும் அட்டாச் பண்ணிட்டு நீங்க வந்து அதுல வந்து சீல் வச்சு கையெழுத்து வாங்கிக்கணும். ஏன்னா அவங்க மெயினா வந்து அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற வேண்டும். அதுல வந்து சில வேகன்சி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட்னு கொடுப்பாங்க. அப்ப செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னா நம்மளே வந்து சைன் பண்ற மாதிரி. இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய போட்டோ எல்லாம் ஒட்டி உங்க போட்டோ மேலேயும் சீல் வச்சு கையெழுத்து வாங்கிக்கோங்க. இதுல வந்து அரசு அதிகாரி வந்து கையெழுத்து போட மாதிரி உங்க போட்டோ ஒட்டி அதுல வந்து சீல் வச்சு கையெழுத்து வாங்கிக்கோங்க. அதுல எல்லாத்தையும் சிராக்ஸ் அட்டாச் பண்ணி அதுல மேல நீங்க வந்து சீல் வச்சு எல்லா சிராக்ஸ்லையும் கீழே வந்து அரசு அதிகாரி அவர்கள்ட்ட வந்து நீங்க சைன் வாங்கிக்கோங்க. ராஜதாம் தெய்வத்தால் ஏற்படும் மாற்றங்களை நிர்வாகம் பொறுப்பில் கொடுக்குறாங்க. விண்ணப்பங்களுக்கு கட்டணம் கிடையாது. இந்த விண்ணப்பம் வந்து நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி கட்டணம் கிடையாது. PS police verification report, காவல்துறை நன்னடத்தை சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். காவல்துறையிலிருந்து நீங்க நன்னடத்தை சான்றிதழ் பெறணும் அப்படின்னா இப்போ வந்து ஆன்லைன்ல தான் நீங்க ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆன்லைன்ல ஃபீஸ் உண்டு. அந்த ஃபீஸை கட்டிட்டு நீங்க பே பண்ணீங்க அப்படின்னா 1 or 2 டேஸ்லேயே கூட நீங்க இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷனை பொறுத்து இருக்கு. ஒரு ஸ்டேஷன்ல வந்து சீக்கிரமா வந்துடும், சில வேலை பளுவும் காரணமாக டிலே ஆகி வரலாம்.
நீங்க அப்ளை பண்ணிட்டு டைரக்டா போய் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரே நாள்ல உங்களை பார்த்து உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டாங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன்லேயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆன்லைன்ல தான், நீங்க டேரக்டா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி விட்டீங்கனாலே போதும். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயலாளர் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணியார் திருக்கோவில், திருச்செந்தூர், பின்கோடு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம். தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேற என்ன டவுட் இருக்கு, சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த தொலைபேசி நம்பர் வாயிலாக கூட நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கமெண்ட் பண்ணலாம், அவங்க கமெண்ட் பண்ணலாம். இல்ல அப்படி அப்படின்னு இல்ல, உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து தொலைபேசி எண் வாயிலாக கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். அடுத்து வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்க்குறோம். இதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயில், திருச்செந்தூர் இந்த மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாள் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. 18/9/2025 விண்ணப்ப படிவம்னு. நீங்க என்ன பதவிக்கு விண்ணப்பம் அப்ளை பண்றீங்களோ அந்த பதவியினோட பெயர் ஃபர்ஸ்ட்ல எழுதிருங்க. அதுக்கடுத்து உங்களோட நேம், விண்ணப்பதாரர் பெயர் எழுதிருங்க, தகப்பனார் பெயர், அதுக்கடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். பிறந்த தேதிக்கு வயது சான்றிதழுக்கு வந்து நீங்க ஆதார் கார்டை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இல்ல பேன் கார்டு, ஓட்டர் ஐடி எதுனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. உங்களோட பிறந்த தேதி போட்டு ஸ்லாஷ் போட்டு உங்களோட வயசையும் சேர்த்து எழுதிருங்க. இதுல வந்து இப்போ வந்து தற்போதைய முகவரி கொடுத்துருக்காங்க. நாலாவது பாயிண்ட் வந்து நீங்க இப்போ வந்து கரண்ட்ல எங்க இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. தற்போதைய முகவரி நீங்க கொடுத்துருங்க. பெர்மனண்ட் நீங்க இருக்க முகவரி என்னன்னு கொடுக்கலாம். தற்போதைய முகவரியை கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டிருக்காங்க, தற்போதைய முகவரி கேட்டிருக்காங்க. அதனால நீங்க கரண்ட்ல எந்த ஏரியால இருக்கீங்களோ அந்த முகவரியை கொடுத்துருங்க. மதம் மற்றும் இனம், இதுக்கு சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். நீங்க அதுக்கு ஜாதி சான்றிதழ் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. மதம் மற்றும் இனத்துக்கு வந்து சாதி சான்றிதழ் அட்டாச் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நீங்க இணைச்சுக்கோங்க. என்ன படிச்சிருக்கீங்களோ அதை எழுதிட்டு இணைச்சுக்கோங்க. முன் அனுபவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதேனும் எக்ஸ்பீரியன்ஸ், கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான சர்டிபிகேட் இணைக்கணும். இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. அரசியல் பதிவு பெற்ற அதிகாரியிடம் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அதுக்கு இணைக்க நீங்க அது கண்டிப்பா வாங்கிருவீங்க. அதை வாங்கிட்டு இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. எழுதிடுங்க, இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. இதுல மெயின் வந்து வயது வரம்பு, அதாவது மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் உண்மையானவே, நீங்க இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், இணைக்கப்பட்ட சான்றுகள் அனைத்தும் உண்மை என்று நீங்க உறுதி கூறுகிறீங்க. அதுல உறுதி கூறுகிறேன் என்று வந்து ரெண்டு லைன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க உங்களுடைய விண்ணப்பதாரரின் ஒப்பந்தம் சொல்லியிருக்காங்க. அதுல உங்களோட கையெழுத்து போட்டிருக்காங்க. குறிப்புல வந்து முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. 1/9/2025 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். 45 வயதிற்கு உட்பட்டவர்கள் தான் இந்த காலிப்படங்களுக்கு, 18ல இருந்து 45 வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு இந்த காலிப்படங்களுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். வேற எதுவும் தகவல் தேவைனாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.